YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா 1/3/2024 மார்ச் மாதம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கு, ராசியோட பலன்கள்லாம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் அக்கா. 2024 மார்ச் மாதம் ரிஷப ராசி ஜாதகருக்கு எப்படி இருக்கும்?
ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும் போதே காலபுருஷனுக்கு 2ஆம் இடம், இயற்கையாகவே தனராசியான ரிஷப ராசி. இந்த ராசிநாதன் வந்து இந்த மாசம் பிறக்கும் போது பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. ஸோ இந்த மாசம் ஜாதகருக்கு வெளியூர் பயணங்கள் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். நாடு விட்டு நாடு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பயணம் சார்ந்த உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஜொமேட்டோவா இருக்கட்டும், இல்லை கொரியரா இருக்கட்டும், இல்லை போஸ்ட்மேன், இந்த மாதிரி நிறைய பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல கொஞ்சம் செலவினங்களும் அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லா இருக்கும்.
ரிஷபராசி ஜாதகரோட பொருளாதார நிலை எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் பேசும்போது பாத்தீங்கன்னா 2ஆம் அதிபதி இந்த மாச தொடக்கத்திலே அஸ்தங்கத்துல இருக்காரு. ஸோ கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு வர வேண்டிய பணம் ஒரு வாரம் கழிச்சு வரும். அந்த மாதிரி தாமதத்தை ஏற்படுத்தினாலும் மாதத்தோட இறுதியில இந்த புதன் வந்து அஸ்தங்க நிவர்த்தி பெற்று கும்பத்துல உட்கார்றதுனால நல்ல ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மாதம் தொடக்கி ஒரு 20 தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதி காக்கிறது. மாசம் 1ஆம் தேதி வர வேண்டிய சம்பளமே வந்து 7ஆம் தேதி 8ஆம் தேதி தான் வரும். கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் வரும். அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும்.
ரிஷபராசி ஜாதகர் வந்து பொருளாதார நிலை சரியா இருக்கணும்னா எந்த தாந்திரிக பரிகாரம் பண்ணணும்?
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதம் வந்து அவங்களுக்கு வந்து இந்த பொருளாதார விஷயத்துல சக்சஸையும் பணத்தை பார்க்கணுமா, ஒண்ணுமே இல்லை. ஒரு பச்சை துணி எடுத்துக்க சொல்லுங்க பட்டுல, அதுல 5 ஏலக்காய் 2 கிராம்பு, அதை வச்சு நூல்ல பச்சை நூல்லே தச்சு அதை பாக்கெட்ல வச்சுக்க சொல்லுங்க. மாதம் முடிந்ததுக்கு அப்புறமா கடல்லையோ ஆத்துலயோ போட்டுற சொல்லுங்க. கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஒரு வசிய பொருள். தாந்திரிகத்துல இதை வந்து ரொம்ப சிம்பிளா நம்ம சொல்லிடுறோம். ஆனா இந்த பொருள் வந்து இவங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும்.
ரிஷபராசி ஜாதகர்ல இருக்க மாணவர்களோட கல்வி எப்படி இருக்கும்?
கல்வி நிலை வந்து சிறப்பா இருக்கும். ஆனா ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கிய பிரச்சனையினால படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. முக்கியமான பிரச்சனை என்னன்னா பசங்க இப்ப தலைவலி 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 அதுலயே வந்து இந்த ரிஷபராசி நேயர் குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஹை செக்அப் பண்ணிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்பை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருந்தாலும் இவங்க எதிர்பார்த்த இவர் போட்ட எஃபெக்டுக்கான ரிசல்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதுக்குண்டான குலதெய்வத்தை வழிபாடு செய்வதோ இல்லை படிப்புக்கு வந்து அந்த குழந்தையோட சூழ்நிலை என்னன்றதை பார்க்கறது சிறப்பாக இருக்கும். இப்போ காலேஜ் படிக்கிற பசங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை பார்த்துக்கிறது இன்னும் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்துல இந்த மாத கல்வி நிலை ரிஷபராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ரிஷபராசி ஜாதகரோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்?
குடும்ப சூழ்நிலைன்ற போது நல்ல ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஒரு சிலருக்கு வீடே மாத்தி போவாங்க. வீடு வாங்குற யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டாலும் என்ன ஒண்ணு, இந்த மாசத்துல வந்து 11ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி இந்த 5 நாள் கொஞ்சம் கம்முன்னு இருந்துட்டு 11லேருந்து 15ஆம் தேதி இந்த 5 நாள் அமைதி காத்துக்கிட்டாங்கன்னா இல்லத்துல இன்னும் சிறப்பு ஏற்படுத்தி.
ரிஷபராசி ஜாதகரோட உத்தியோகம் எப்படி இருக்கும்?
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதாவது இவங்க போட்ட எஃபெக்டுக்கான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். தீர்க்கவே முடியாத பிரச்சனையை கூட அவங்க தீர்த்து காட்டிடுவாங்க. ஸோ உத்தியோகத்துல வந்து ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் ஏற்படும்.
ரிஷபராசி ஜாதகரோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப ராசியில இருக்கக்கூடிய சுகர் இருக்கக்கூடியவங்க வயதானவர்கள் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்கான மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே குழந்தைகள் பட்சத்துல இருக்காங்க, காலேஜ் பசங்க இருக்காங்கனாக்கா கண்டிப்பா ஹை செக்அப் பண்ணிக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரிஷபராசி ஜாதகரோட தொழில் எப்படி இருக்கும்?
தொழிலை பொறுத்த வரைக்கும் 10லே சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு, சூரிய பகவான் திக்பலத்தோட உட்கார்ந்துருக்காரு. தொழில் மிக சிறப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்ல வாய்ப்புகள் வந்து 15ஆம் தேதிக்கு மேல கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா நல்ல இந்த மாதம் வந்து ஒரு ஹிட்டான மாதமா அமைச்சு கொடுக்கும்.
ரிஷபராசி ஜாதகர் வந்து வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் என்ன பரிகாரம் செய்யணும்?
இவங்க செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம் வந்து என்னன்னா, தனித்து இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயில் இல்லையா, தனித்து இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்தை பூஜை ரூம்ல வச்சு நெய்யில 2 கல்கண்டு போட்டு தீபம் ஏத்துறது மிகுந்த சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் அதிகமா என்ன வண்ணம் யூஸ் பண்ணணும்?
இவங்க யூஸ் பண்ண வேண்டிய வண்ணம் வந்து பாத்தீங்கன்னா ஊதா நிற வண்ணங்கள்.
நன்றி மேம்.
நன்றி.